ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ரெண்டு ஒரு ஜோடி முயல் வாங்கி விட்ருக்கோம். ரெண்டு முயல் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூடு வந்து இந்த வலையில் அடிக்கக்கூடாதுன்னாங்க. இந்த வலையில் அடித்தா என்னருங்க, கீழே வந்து தொங்குது, ஒரு மாதிரி இதாகுது. அதனால் அந்த வலையில தான் அடிக்கணும்னாங்க. இது வந்து இப்போ செப்பரேட்டாக அடிச்சிருக்கோம். அதனால் அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கணும். பார்த்திங்கன்னா முயல் நல்லா ஆக்டிவாக தான் இருக்காங்க எல்லோரும். ரெண்டு மாதமும் நல்லா ஆக்டிவாக. இது வந்து என்ன ப்ரீ ப்ரீடு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயப்படுறாங்க, கொஞ்சம் பயந்த சுகமாக இருக்குது. இப்போ ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கு பயமாக இருக்கான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூண்டு அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு கொஞ்சம் நல்லா தரமாக அடிச்சுட்டு ஒரு நாலு கூண்டு அடிச்சுட்டு இன்னும் ரெண்டு ஜோடி வாங்கி விடணும். வாங்கி விட்டு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததான் நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends, bye.